ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்கன் பிரியாணி குக்கரில் எப்படி குழையாமல் செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் சிக்கன் பிரியாணி செய்வாங்க, ஆனால் நல்லாவே வராது அப்படிங்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். சிக்கன் பிரியாணி சூப்பராக வரும். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். கொத்தமல்லி அதில் பாதி எடுத்துக்கணும். இது பாருங்கள், இது வந்து நம்ம தாளிப்பு ஐட்டம். இந்த தாளிக்கிறது எல்லாமே இதில் இருக்கும். இப்போ குக்கரில் நெய் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அது கூடயே நம்ம இந்த தாளிப்பு எல்லாம் சேர்த்துற வேண்டியதுதான். இதில் பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ இதை மாதிரிலாம் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்க வேண்டியதுதான். ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் போல் சோம்பு சேர்த்துக்கணும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அது கூட வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா அந்த நெய்யிலையும் எண்ணெயிலையும் வேகுதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் பிரியாணியில். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அது கூட தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரத்துக்கு நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். இது பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு நான் இப்போ சேர்த்துருக்கேன். இதில் லாஸ்ட்டாக ப பார்த்துட்டு பத்தலைன்னா நம்ம கூட உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இதை மாதிரி கிளறி கொடுக்கணும். இதோட பச்சை வாடெல்லாம் நல்லா போகணுங்க. இப்போ நான் பிரியாணி மசாலா சேர்க்குறேன். கூடவே தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கிளறி கொடுக்கணும்.
இந்த ஸ்டேஜில் புதினா சேர்க்கணும். புதினா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சம் நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கணும். கூடவே லெமன், ஒரு அரை லெமன் நான் புழிஞ்சு விட்ருக்கேன். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இது மாதிரி கிளறணும். சேர்த்த பொருள் எல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம சிக்கன் சேர்த்துற வேண்டியதான். சிக்கனை சேர்த்துட்டு நம்ம டக்குன்னு அரிசியும் சேர்த்துடக்கூடாது. சிக்கன் நல்லா அதில் நல்லா வெந்து வரணும். ஓரளவு பாதியாவது நல்லா குக் ஆகணும். இந்த மசாலாலாம் நல்லா அந்த சிக்கனுக்குள்ளே இறங்கணும். அந்த அளவுக்கு அது கொஞ்சம் பாதி வெந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து அந்த அரிசியை சேர்க்கணும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். பிரியாணிக்கு எப்போதுமே இது மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி சேர்த்துற வேண்டியதான். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ஒரு ஒரு கப்னா ஒன்றரை கப் தண்ணி சரியான அளவாக இருக்கும். பாருங்கள், தண்ணி சேர்த்துட்டேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கிளறியாச்சு. இப்போ நல்லா கொதி வருது பாருங்கள். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த காரம் உப்பு எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம குக்கரை மூடி விசில் போட வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அப்படியே குக்கரை மூடி விசில் போட வேண்டியதுதான். இது வந்து நான் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க.
நீங்கள் டக்குன்னு சிக்கன் சேர்த்தப்பயே த அரிசியும் சேர்த்துறதா இருந்தால் நீங்கள் ம மூணு விசில் நாலு விசில் அதை மாதிரி வச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், சூப்பராக பிரியாணி ரெடியாகி வந்திருக்கு. ஆவியில் நல்லாவே தெரியல, இப்போ பாருங்கள் நல்லா தெரியுது. பாருங்கள், சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. சாதம்லாம் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. நம்ம பிரியாணியில் இந்த தண்ணி வைக்கிறது தாங்க மெயினே. ஏன்னா நம்ம கொஞ்சம் கூட வச்சிட்டாலும் அது குழஞ்சி போயிடும், கொஞ்சம் கம்மியாக வச்சிட்டாலும் அது கொஞ்சம் அரிசி வேகாத அளவுக்கு இருக்கும். அதனால் அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. Thank you.